ஹாய் ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வியாழக்கிழமை அன்னைக்கு எடுத்த vlog தாங்க. சூப்பராக பட்டு வேஷ்டி பட்டு சட்டை மாதிரி போட்டு செம்மையாக ரெடி ஆகிட்டாங்க. எங்கே அப்படின்னா அவங்க ஸ்கூலுக்கு தாங்க. இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் டே அப்படின்றதுனால அவங்க வந்துட்டு அதை செலிப்ரேட் பண்ணுறாங்க. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா பரேடு, ஈவினிங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் நைட்டுன்னு எல்லா கண்ட்ரியில் இருக்க மக்களும் ஒரு ஸ்டால் போட்டு அவங்களுடைய விசேஷங்கள் எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி காலையில் 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் பரேடு இருக்குது அப்படின்றதுனால காலையிலேயே பசங்க எல்லாரையுமே நம்ம ஊர் காஸ்டியூமில் பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க. நம்ம ஊர் மட்டும் இல்லை, எல்லா ஊருமே அவங்கவுங்க காஸ்டியூம்ஸும் அவங்கவுங்களுடைய நாட்டுடைய வழக்கத்தையும் சொல்கிறதுக்கு ரொம்பவே ஒரு அருமையான சான்ஸாக இருந்தது. எல்லாருமே புரிஞ்சுக்கிற மாதிரியும் இருந்தது. அந்த பரேடை பார்க்குறதுக்காக நாங்களும் ஸ்கூலுக்கு கிளம்பி போகலாம், பேரண்ட்ஸுமே வரலாம், பரேடை பார்த்துட்டு அப்படியே கிளம்பிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸ்கூலுக்கு வந்தாச்சுங்க. ஸோ வந்த உடனே பார்த்தீங்கன்னா உள்ள அழகாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம QR கோடை வந்துட்டு நம்ம ஃபோனில் ஸ்கேன் பண்ணிவிட்டு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு உள்ளே போயிடலாம். குழந்தைங்கள்லாம் வந்துட்டு அழகாக வரிசையில் வர்றதுக்காக நம்ம ஏ ஹால் பி ஹால்னு ரெண்டு ஹால் உண்டு இவங்க ஸ்கூலில். ஸோ ரெண்டு ஹாலையுமே சுற்றி வருவாங்க. சைடில் ஃபுல்லாகவே பேரண்ட்ஸ் நின்று பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பரேடு ஸ்டார்ட் ஆயிருச்சு. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நம்ம ஊர் பாரம்பரியமான வேஷ்டி சட்டையில் அண்ணனும் தம்பியும் ஒத்துமையாக வர்றதை பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக நிறைவாக இருந்துச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.